பல தமிழ் சொற்களை உண்டாக்கியவர் அண்ணா. வேலூருக்கும் பெரியாருக்கும் நிறைய தொடர்பு இருக்கின்றது, அனைவருக்கும் தெரியும். அண்ணாவுக்கும் பெரிய வேலூருக்கும் நிறைய தொடர்பு இருக்கின்றது. இன்றும் கூறுவது மாற்றான் தோட்டம் மல்லிகைக்கும் மனம் உண்டு. இது அவர் கூறியது வேலூர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு திமுக வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்த போது அண்ணா மட்டும் மகிழ்ச்சியாக இல்லை. ஏனென்றால் காமராஜர் தோற்று விட்டார், ஒரு நல்லவர் தலைவர் தோற்று விட்டார், அவர் இருந்தால் நாம் இன்னும் சிறப்பாக இருக்கலாம் என்று காமராஜரை பற்றி பேசியவர். பெரியாரோடு அண்ணாவுக்கு சில முரண்பாடுகள் இருந்தாலும் தான் வெற்றியை தொடர்ந்து பெரியார் வீட்டுக்கு சென்று தன் வெற்றியை காணிக்கையாக்கினார். பெரியாரும் அண்ணாவை பற்றி கூடும்போது அவர் என்னென்ன நாட்டுக்கு செய்தார்கள் என்று ஒரு பட்டியலே போடலாம், ஒரு நாள் போதாது. சுயமரியாதை, பகுத்தறிவு, சாதி மறுப்பு, தீண்டாமை ஒழிப்பு, பெண் விடுதலை என தகும தமிழகம் இழந்த அனைத்தையும் மூட நம்பிக்கைகளை ஒழித்து பெற்று தந்தவர் பெரியாரும் அண்ணாவும் தான். அவரைகள் பற்றி தான் நாம் இங்கு கேட்க உள்ளோம். அதுவும் யார் வாயால்? அண்ணாவால் வளர்க்கப்பட்டவர், பெரியார் வழியில் வந்தவர்கள் இருவர் இருக்கின்றார்கள். நாமெல்லாம் அவர்கள் வாழ்ந்த போது வாழ்ந்தோம் என்பது பாக்கியம். பெரியாரை நான் பார்த்ததில்லை, ஆசிரியை பார்க்கின்றேன். நான் அண்ணாவை பார்த்ததில்லை, வைகோவை பார்க்கின்றேன். தலைமுறை நட்பு என்று சொல்வார்கள். இரண்டு தலைமுறையோடும் அடுத்த தலைமுறையோடும் நட்பு தொடர்கின்றது. இந்த திராவிட மேடை, சில ஆண்டுகள் முதல்வர் இங்கு பேசும்போது திராவிட மேடை, திராவிட தூண் என்கின்றார். இங்கு திராவிட மேடையாக அமர்ந்திருக்கின்றது. திராவிடம் என்றால் என்ன என்று நாம் கேட்க உள்ளோம். நானும் ஆசையாக இருக்கின்றேன் அவர்களுடைய பேச்சை கேட்க. அடுத்த தலைமுறையும் பெரியாருடைய கொள்கையிலும் அண்ணாவின் கொள்கையிலும் தெரிந்து கொள்ள வேண்டும். வெறும் பேனரில் போட்டோ பார்ப்பது முக்கியம் இல்லை, சிலை பார்ப்பது முக்கியம் இல்லை. நிறைய பெண்கள் வந்திருக்கின்றார்கள். இன்று தமிழ்நாட்டில் முப்பத்தி மூணு சதவீதம் தேர்தல் நிற்க பெண்களுக்கு இடமளித்து இருப்பதற்கு முக்கிய காரணம் பெரியார். பெரியார் இல்லைன்றால் நீங்கள் அமர்ந்திருக்க முடியாது, தெருவில் நடந்திருக்க முடியாது. இதுக்கெல்லாம் காரணம் பெரியார். அதனால் பெரியார் வழியிலும் அண்ணா வழியிலும் நம்ம வாழ்ந்து காட்டுவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.